வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது படிப்பது கற்றுக்கொள்வதுங்கிறத உங்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளில் டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் சில பதிவுகள். அதில் நம்ம இப்போ பார்க்கும் போகும்போது இந்த புத்தக கண்காட்சி சென்னையில் நடக்கும், இப்போ பாண்டிச்சேரியில் நடந்துகிட்ருக்குது. இந்த புத்தக கண்காட்சி நெய்வேலியில் நடக்கும், மதுரையில் நடக்கும், நிறைய இடத்துல நடக்கிறத நீங்கள் நியூஸில் பார்ப்பீங்க. இந்த புத்தக கண்காட்சிக்கு பொதுவாக போகிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா இடத்துக்கும் தொடர்ந்து போயிட்டுருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த புத்தக கண்காட்சிக்கு போகிறவங்கள அவரோட சக நண்பர்கள் என்ன சொல்லுவாங்க, இவர் பெரிய புத்தக புழுடாம்பாங்க. அப்படி சொல்கிறவங்க, கிண்டல் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஏதாவது பதில் சொல்ல முடியுமா அப்படின்னா அதுக்கான ஒரு பதிலை படித்து அது உங்களுக்கு. சில ஆண்டுகளுக்கு முன்பு பிரிட்டிஷ் கார்டியன் இதழில் ஒரு நிகழ்வு போட்டிருந்தாங்க. அதை படித்தது உங்களுக்கு இந்த பதிவில் சொல்லலான்ட்டு. லண்டனில் செவைல் என்கிற பெரிய புத்தக கடை ஒன்று உண்டு. அங்கே ஒருவர் ஒவ்வொரு நாளும் காலை பத்து மணிக்கு வந்து விடுவார். சில மணி நேரம் அங்குதான் வாசம். ஒவ்வொரு அலமாரிக்கும் சென்று புத்தகங்களை எடுத்து கவனமாக புரட்டுவது, சிறு நோட்டு புத்தகத்தை குறித்து கொள்வது. ஆனால் ஒரு புத்தகமும் வாங்குவதில்லை, யாரோடும் பேசவும் மாட்டார். நாலு மாதங்கள் தினமும் இது நடந்தது. என்னடா இது என்று கடைக்காரருக்கு வியப்பு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சலிப்பு, கடுப்பு. பிறகு திடீரென்று ஒரு நாள் அவர் கடைக்கு வந்தார். கடைக்காரரிடம் சென்று எனக்கு பெட்டிகள் வேண்டும் நிறைய என்றபோது அவர் குரலில் பரபரப்பு இருந்தது. பெட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. மூன்று மணி நேரத்திற்கு கையில் இருந்த அந்த குறிப்பு புத்தகத்தை பார்த்து பார்த்து ஆவேசத்துடன் புத்தகங்களை எடுத்து பெட்டிகளில் அடுக்க ஆரம்பித்தார். ஆயிரக்கணக்கான புத்தகங்கள். பில் ஒரு லட்சம் ரூபாயை தாண்டியது. பணத்தை கொடுத்துவிட்டு வெளியில் வேன் கொண்டு வந்திருக்கிறேன், எல்லா பெட்டிகளையும் அதில் ஏற்றுங்கள் என்றார் அவர். இப்படி புத்தக வெறியர்கள் உண்டு. Bookaholic என்று அழைக்கப்படும் இவர்களால் வாரத்துக்கு ஒரு முறையாவது புத்தக கடைக்கு சென்று ஒரு மணி நேரமாவது அங்கே சுற்றிட்டு இல்லைன்னா அவங்களுக்கு சரக்கடிக்கிறவனுக்கு கை நடுங்கிற மாதிரி நடுங்க ஆரம்பிச்சிடும். அந்த டைப் தான் கிட்டத்தட்ட நானும். ஞாயிற்றுக்கிழமை அன்று சண்டே மார்க்கெட்டில் புத்தக கடைக்கு போய் பார்க்கலன்னா அன்றைக்கி சண்டேயே முழுசானது மாதிரி எனக்கு தோணாது. ஒரு புத்தகத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது அது ஏதோ நம்ம வாங்கிறதுக்காக அங்கே வந்த மாதிரியும் அதுக்காக நம்ம ஏங்கிட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு எண்ணம் உருவாகும். இந்த மாதிரி புத்தகம் வாங்குவதற்கு எல்லாருக்கும் கொடுத்து வைத்திருக்கிறதா கண்டிப்பாக நிறைய பேர் புத்தகம் வாசிப்புங்கிறதே அந்த என்னன்னு தெரியாமல் இருக்கிறவங்க உண்டு. புத்தக புழுவாக இருப்பதுங்கிறது அப்படி யாரும் பிறக்கிறதில்ல. ஆனால் பிறந்த பிறகு புத்த புத்தகத்தை வாசிக்கும் ஒரு பழக்கத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளவில்லை என்றால் நாம் பிறந்தது என்கிறது ஏதோ வந்தோம் போனோங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் புத்தக வாசிப்புங்கிறது ஒரு உயிர்நாடி என்று சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் புத்தகம்ங்கிறது நம்ம தேடும் புத்தகங்கள் நமக்கு கிடைப்பது கொடுக்கும் மகிழ்ச்சி இருக்குது பார்த்திங்களா, ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அது நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன். Choose the sex of your child, choose the sex of your சைல்டுங்கிற ஒரு புத்தக தலைப்பு. அந்த புத்தகத்தை எழுதினவர் டாக்டர் பர்தாக்கூர். அந்த பர்தாக்கூர் டாக்டர் எழுதின ஒரு ஆங்கில புத்தகம். இதை நான் ஒரு ரெண்டாயிரத்தி நாலில் தேட ஆரம்பித்தேன், எங்கே கிடைக்கும் சொல்லி. ரெண்டாயிரத்தி மூணில் தேட ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி நாலில் எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு வாய்ப்பு அமைந்தது. நான் டெல்லியில் அந்த புத்தகத்தின் பதிப்பகத்துக்கே சென்றேன், அந்த புத்தகத்தை வாங்கிறதுக்கு. டெல்லியில் நியூ டெல்லி ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற சுண்ணா மண்டிங்கிற ஏரியாவில் இன்டீரியராக தேடி போய் ஒரு பதிப்பகம் ஜெயின் பி பப்ளிஷர்ஸ், அவங்களோட பி ஜெயின் பப்ளிஷர்ஸில் போயிட்டு அதை கேட்கும்போது அவங்க அந்த பதிவு அந்த பிரிண்டிங் இல்லை, உங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் ரீப்ரிண்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லிட்டாங்க. ஸோ டெல்லி போனது அந்த புத்தகத்தை தேடி அதுவும் கிடைக்கலங்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. அப்புறம் பல கடைகளுக்கு போகும்போதும் அந்த புத்தகத்தை தேடுவேன். அப்படி தேடி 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 கிடைக்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் எனக்கு பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்டில் அந்த புத்தகம் கிடைச்சது. அப்போது ஒரு சந்தோஷம் வந்தது பாருங்கள், அது ஈடு இணையே கிடையாது. அந்த புத்தகத்தை நான் இன்னும் முழுசாக படிக்கலை, வாங்கி வச்சிருக்கிறேன். ஆனால் அது கிட்டத்தட்ட கிடைக்காத ஒரு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு காதலியை ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். இந்த ஃபீல் கண்டிப்பாக அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் புரியும். அதனால் புத்தக வாசிப்பு, புத்தக புழு, புத்தகம்னு சொல்கிறவங்களுக்கு என்னோடய கதையை கூட நீங்கள் எடுத்து சொல்லலாம். வாழ்க வளமுடன்.